அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் அவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோயினுடைய இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தக்கின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லற்பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை அல்லாஹ் வழங்குவானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலாபலன்களை தந்தருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்வேறு பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களின் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, பைத்தியக்காரன் என்றால் யார்? அதனுடைய விவரத்தை கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்றாங்க. கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபையில் இருக்கிற பொழுது ஒரு மனிதர் வந்தார். அவர் கொஞ்சம் ஆளை பார்க்க ஒரு மாதிரியா இருந்தாரு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, இவரை பத்தி என்ன சொல்றீங்க அப்படின்னாங்க. இருக்கக்கூடிய தோழர்கள் சொன்னார்கள், யார சொல்லலாம், அஹுவ மஜ்னூன், அவர் ஒரு பைத்தியக்காரன் என்று சொன்னார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, வந்தவர் பைத்தியக்காரர் இல்லப்பா, ஏதோ நோயால பாதிக்கப்பட்டிருக்கிறார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லிட்டு சொல்றாங்க. பைத்தியக்காரன் அப்படின்னா யாருன்னா, அவன் பாவமான செயல்களில் தொடர்படியாக இருந்து கொண்டிருப்பான். மனுஷன் யதார்த்தமா நடக்காத ஒன்று இருக்குது, யதார்த்தமா நடக்காத ஒன்று இருக்குது. இப்போ ஒரு ஆள் உட்கார்ந்துட்டு இருக்காரு, திடீர்னு ஓன் கத்துறாரு, இல்லை ஆண் கத்துறாரு, இல்லை பக்கத்துல ஆள் அடிக்கிறாரு அப்படின்னா இது மனிதனுடைய இயல்பு நிலைக்கு மாற்றமான ஒரு நிலை. இப்ப இவர் பைத்தியக்காரன் சொல்லலாம். வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு, யாருக்கும் பேசல, அமைதியா இருக்காரு அப்படின்னா இப்ப அமைதியா இருக்கான், பார்த்தா பைத்தியக்காரன் மாதிரி இருக்கான் அப்படின்னு விளங்கிக்க கூடாது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பைத்தியக்காரன்னா யாருன்னா பாவமான காரியங்கள் தொடர்ந்து இருப்பான். அது மட்டுமல்ல, அவன் நடையே ஒரு வித்தியாசமா இருக்கும். நம்ம நடந்தோம்னா எந்த நோக்கத்துக்கு போறோமோ அந்த நோக்கத்துக்கு நடப்போம் இல்ல. பைத்தியக்காரன் அப்படி நடக்க மாட்டான். நடந்தா நிச்சயம் நடப்பான், நிற்பான், அப்படி அங்கேயும் பார்ப்பான், இங்கேயும் பார்ப்பான், நடையே ஒரு வித்தியாசமா இருக்கும். அப்போ பைத்தியக்காரனுடைய அடையாளத்தில் ஒன்று, பாவத்தில் தொடர்ந்திருப்பான், நடை வந்து ஒரு விதமாக இருக்கும். மூன்றாவது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவன் பார்வையில ஒரு தொக்கான ஒரு பார்வை இருக்கும், பார்த்தா அவனை பார்க்கவே பரிதாபமா இருக்கும். இது பைத்தியக்காரன் அடையாளம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. எதுக்கு சொல்ல வர்றாங்க அப்படின்னா, பார்க்கிறவனெல்லாம் பைத்தியக்காரன் பைத்தியக்காரன் சொல்றோம்ல. நம்ம நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, அவனா அவன் லூசு, அவனா அவன் பைத்தியக்காரன் சொல்றோம்ல. அந்த லூசு பைத்தியக்காரன் சொல்லக்கூடாதுங்கிறாங்க ரசூலுல்லாஹ். பைத்தியக்காரன்னா யாரு? இந்த மாதிரி அடையாளங்கள் யார் இருக்குதோ அவன் தான் பைத்தியக்காரனே தவிர, அதை விட்டு விட்டு சும்மா அவங்கள்ட்ட யாரா பேசுனா அவன் பைத்தியக்காரன், அவன் லூசு, அவன் கிறுக்கு அப்படின்னு சொல்லக்கூடாதுங்கிறாங்க. ஏன்னா சில வார்த்தை வெல்லும், சில வார்த்தை கொல்லும். சில நேரங்களில் நீங்க சொல்லக்கூடிய வார்த்தை என்ன அப்படின்னா அது பளிச்சிடும். அப்போ ஒரு மூமினை பார்த்து நீங்கள் பைத்தியக்காரன் என்று சொல்லுகிற பொழுது அந்த துவா ஏத்துக்கிடுச்சு வச்சுங்களேன், அந்த பைத்தியம் ஆகிறதுக்கான நம்மளாயிருவோம். அதனால நம்ம யாரை பார்த்தும் உடனே பைத்தியக்காரன் என்று சொல்லக்கூடாது. அது மட்டுமல்ல, பைத்தியக்காரனுக்கு ஒரு ஸ்பெஷல் இருக்கு. என்ன அப்படின்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு சொல்லுவாங்க, ருஃபிஅல் கலமு அலா சலாசி, மூன்று பேர் மீது அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு பேனாவை உயர்த்தி விட்டான் அப்படின்னு சொன்னாங்க. என்ன பேனா உயர்த்துறது? நமக்கு அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இரண்டு மலக்குமார்ல கொடுத்துருக்கான், கிராமன் காத்திபின்னு சொல்லி. நல்லதை எழுதுறதுக்கு ஒரு மலக்கும், தீயதை எழுதுறதுக்கு ஒரு மலக்கும் கொடுத்துருக்கிறான். இவங்க பேனா வச்சுட்டே இருப்பாங்க. நீங்க ஒரு பொம்பளை பார்த்தீங்களா, அந்நிய பெண்ணை பார்த்தான் அப்படின்னு எழுதிடுவார். தேவையெல்லாம் பேசுறீங்களா, தேவையெல்லாம் பேசுனா எழுதிடுவாரு. இப்படி பேனா வச்சுட்டே இருப்பாரு. உங்களோட ஒவ்வொரு சனப்பொழுதும் எழுதப்பட்டு கொண்டே இருக்கும். நீங்க என்ன நினைக்கிறீங்க, என்ன செய்றீங்க, என்ன பேசுறீங்க அப்படிங்கிறது எல்லாம் எழுதப்படும். ஆனால் மூன்று பேர் விஷயத்தில் அல்லாஹ் பேனாவை உயர்த்தி விட்டான், எழுத மாட்டான் அப்படின்னாங்க. ஒண்ணு யார் அப்படின்னா பைத்தியக்காரன். பைத்தியக்காரனா இருக்கிற வரைக்கும் அவன் என்ன தப்பு செஞ்சாலும் அவனுக்கு என்ன செய்யப்படாது, குற்றம் பிடிக்கப்படாது, எழுதப்படாது. பேனா உயர்த்தியாச்சு. எது வரைக்கும் அப்படின்னா அவன் தெளிகின்ற வரைக்கும். வைத்தியம் பார்த்து சரியாயிட்டான் அப்படின்னா மனுஷனா போயிட்டான்னு அவனுக்கு என்ன செய்யப்படும், அவனுக்கு எழுதப்படும். இல்லைன்னா அவன் என்ன குற்றத்தை எழுதப்படாது. உதாரணத்துக்கு ரோட்ல போயிட்டே இருக்கான், பைத்தியக்காரன் வர்றான், கம்பெடுத்து வர்ற ஒரு 4 அடி அடிச்சான்னு வச்சுங்களேன், போலீஸ்காரன் தூக்கிட்டு போவானா? தூக்கிட்டு போக மாட்டான். ஏன்னா பைத்தியம்பா பார்த்து போங்கப்பா அப்படின்னு நினைச்சுவாங்க. நம்மளே தான் சொல்லுவானே தவிர அவன் கம்பால் அடிச்சு போட்டாங்கிறதுனால நான் போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் அவன் எடுக்கவும் மாட்டான். கூப்பிட்டு பார்ப்பான், பைத்தியக்காரனா சரி போடா அப்படின்னு துரத்தி விட்டுருவான். இல்லை மக்களுக்கு ரொம்ப டிஸ்டர்பாக இருக்குதா அவன் என்ன செய்வாங்க, சீர்திருத்துற இடத்துல கூட போட்டுருவாங்களே தவிர பைத்தியக்காரனுக்கு குற்றம் சுமத்தப்படாது. இதுதான் அல்லாஹ்வுடைய பார்வையில் அப்படித்தான். பைத்தியக்காரன் பைத்தியக்காரனா இருக்கிற வரைக்கும் அவனுக்கு பேனா உயர்த்தப்பட்டுரும் அப்படின்னாங்க. ரெண்டாவது யார் அப்படின்னா குழந்தைகள். ஒரு குழந்தை திடீர்னு கல்லை தூக்கி வீட்டுக்குள்ள வீசிட்டு வச்சுங்களேன், நம்ம போய் சொல்லுங்க கல்லை தூக்கி அடிச்சிட்டான் அப்படின்னா பெரிய ஆளா இருந்தா உடனே கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம், இல்லை சண்டைக்கு போயிடும், சண்டையை பிடிச்சி தான் செய்வோம். குழந்தை கல்லை தூக்கி வீசிட்டானா, ஏங்க குழந்தை தானே கல் வைக்க வீசிட்டான் போங்க அப்படிம்போம். ஏன்னா குழந்தை ஒன்று செஞ்சுட்டா அப்படின்னா அது பெருசுபடுத்த மாட்டோம். இதே தான் அல்லாட்டியும் அப்படித்தான். குழந்தை அவன் குற்றம் செய்தால் எழுதப்படாது. எது வரைக்கும் என்று சொன்னால் அவன் வயசுக்கு வர்ற வரைக்கும், வாலிபத்தை அடைகிற வரைக்கும் அவன் தப்பு செஞ்சா அது தப்பாக கணக்கிடப்படாது என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. மூணாவது ஆள் யார் அப்படின்னா தூங்குறவர். தூங்கிட்டு இருக்காரு, திடீர் பக்கத்துல மனைவி ஓங்கி கையில் அடிச்சான்னு வச்சுங்களேன், அதை வீட்டுக்காரன் அடிச்சிட்டான்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. ஒன்றும் புருஷன், ரெண்டாவது அடிச்சு ஏங்க அடிச்சிங்க, அடிச்சிட்டேனாப்பா தூக்கத்தில் அடிச்சிட்டேன் அப்படிம்பா. ஏன்னா தூக்கத்தில் எதை செஞ்சாலும் கணக்கிடப்படாது. அப்ப தூக்கத்திலிருந்து எழுகிற வரைக்கும் அவர் ஏதாவது குற்றம் செய்து விட்டால், வாயில் அசிங்க அசிங்கமா பேசினாரு அல்லது வந்து அடிச்சிட்டார் அப்படின்னா அது குற்றமாக கருதப்படாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அருமையான மக்களை, இப்படி பார்க்கிற பொழுது பைத்தியக்காரன் அவன் பைத்தியக்காரனாக இருந்தாலும் அவன் உலகத்தில் செய்யக்கூடிய எந்த காரியத்தையும் அல்லாஹ் குற்றம் பிடிக்க மாட்டான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. அதே நேரத்தில் நம்மளை சொல்லுவாங்க, ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, அக்ஸிரு திக்ர, நீங்க அல்லாஹ்வை நிறைய நினைவு கூறுங்க. எது வரைக்கும் அப்படின்னா, ஹத்தா தகூல் அந்த மஜ்னூன், நீ பைத்தியக்காரன் சொல்ற வரைக்கும் நீங்க என்ன செய்யணும்? அல்லாஹ்வை திக்ர் செய்யணும். எப்ப பார்த்தாலும் அல்லாஹ் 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 சுப்ஹானல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் என்ன செய்யணும்? திக்ர் செஞ்சுட்டே இருக்கணும். ரோட்ல போகும்போதும் வரும்போதும் உட்காரும் போதும் நிற்கும் போதும் நீங்க திக்ர் செய்யணும். எந்த அளவுக்குன்னா, லூசா இருப்போனோ, போகும்போது சில முடங்கிட்டே போறானே அப்படின்னு நினைக்கிறோம். ஏன்னா நம்ம முடங்குற முடங்கல் உலகத்துக்கு இல்லை, அல்லாஹ்வை நினைச்சிட்டு இருக்கிறோம், செலவாத்தை ஓதுறோம், திக்ரை செய்யறோம். இதை பிறருக்கு பார்த்தா எப்படி தெரியணும் அப்படின்னா, இவன் பைத்தியக்காரன் நினைக்கிற அளவுக்கு நீங்க என்ன செய்யுங்க, திக்கரை அதிகமாக செய்யுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தராங்க. அது மட்டுமல்ல, பைத்தியக்காரனை கூட நம்ம நினைச்சக்கூடாது, ஏளனமா நினைச்சிடக்கூடாது. ஏன் நினைச்சோம்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட ஒரு பைத்தியக்கார பெண் வந்தது, பெருமானாரின் கையை பிடித்தது. பெருமானார் கையை கொடுத்தாங்க. அது பிடிச்சிட்டு ரசூலுல்லாஹ் கூப்பிட்டு அங்க ஓடுது. ரசூலுல்லாஹ் குடுகுடுன்னு பின்னால ஓடுறாங்க. அந்த பைத்தியம் திருப்பி குடுகுடுன்னு இங்கிட்டு வருது. ரசூலுல்லாஹ் வர்றாங்க. இப்படியே ஓடி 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 பைத்தியம் களைச்சு போச்சு, பைத்தியம் களைச்சு போச்சு. நபி கையை எடுக்கவே இல்லையே. அந்த பைத்தியமா கையை விட்டுட்டு சரி போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போன பிறகுதான் நபி நினைச்சாங்க, அப்படியா சரி போயிட்டு வாப்பான்னு சொல்லி நினைச்சாங்க, அனுப்புனாங்க அப்படின்னு ஹதீஸ்ல வருது. எதுக்கு சொல்ல வர்றோம், பைத்தியக்காரனையும் அல்லாஹ் படைச்சிருக்கிறான், அவனும் ஒரு படைப்பினம் தான். அதனால் அவனை ஏளனமாக நினைக்க கூடாது, கேவலமாக நினைக்க கூடாது, அவனையும் மதிக்க வேண்டும் என்பதையும் மார்க்கம் நமக்கு சொல்லி தருகிறது. இன்னொரு கட்டத்தில் ரசூலுல்லாஹ்ட்ட ஒரு அம்மா வந்தாங்க, குழந்தையை கூட்டு வந்தாங்க. யார ரசூலுல்லாஹ், என் பையனுக்கு கொஞ்சம் பைத்தியம் பிடிச்சிருச்சு, காலையில் நல்லா இருக்கிறான், மாலையில பைத்தியம் பிடிச்சிருக்கிறான், மாலையில் நல்லா இருக்கிறான், திரும்பி காலையில பார்த்தா பைத்தியம் பிடிச்சிட்டு இருக்கிறான் அப்படின்னு உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டு அந்த குழந்தைக்கு ஓதி பார்த்தாங்க. ஹதீஸில் வருகிறது, நபி ஸல்லல்லாஹு ஓதி ஊதினார்கள். ஃபஸஅ சஅதன், ஒரு சின்ன குட்டி பூனை மாதிரி ஒன்று வெளியே குதிச்சு ஓடியது. அதோடு சரியானது என்றும் வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது. அருமையான மக்களை, எதற்கு சொல்லுவார்கள் என்று சொன்னால், மனிதன் தான் பைத்தியக்காரனும் கூட, அந்த பைத்தியக்காரனாக இருந்தாலும் கூட பைத்தியத்தை கண்டு நாம் ஒன்று வைத்தியம் பார்க்கணும், இல்லை அப்படின்னா நாம் ஒதுங்கி போக வேண்டும் தவிர பைத்தியக்காரனை பைத்தியக்காரன் நினைத்துக் கொண்டு கல்லால் அடிப்பதோ அவதூறாக திட்டுவதோ மார்க்கத்தில் கூடாது. அதிலும் குறிப்பாக நல்லவர்களை அடிக்கடி பைத்தியம், லூசு, அவன் கிறுக்கு அப்படின்னு நினைச்சக்கூடாது, சொல்லக்கூடாது. ஏன்னா ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, நீ யாரை பழிக்கிறாய், பைத்தியக்காரன் சொல்லி நம்ம பழிக்கிறோம் அப்படிதானே, அந்த பழிப்பு அவர் தகுதி இல்லாதவராக இருந்தால் அந்த பழிப்பு தன்னை வந்து சாரும் இருக்காங்க. இப்போ நீங்க ஒரு ஆளை பார்த்து பைத்தியம் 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 சொல்லிட்டு இருந்துச்சுங்களேன், ஒரு கட்டத்தில் நீங்க பைத்தியம் ஆயிருவீங்க. அதனால யாருக்கு தகுதி இருக்குதோ, தகுதி இருந்தா போய் சேரும், இல்லைன்னா நமக்கே வந்துடும். அதனால நம்முடைய குழந்தைகளாக இருந்தாலும் சரி, வீட்டுக்காரனாக இருந்தாலும் சரி, பொண்டாட்டியாக இருந்தாலும் சரி, அப்பப்போ கோவத்துல லூசு பைத்தியம் இருக்குன்னு சொல்லாதீங்க அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்வு நமக்கு சொல்லி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அறிவாளியாக வாழச் செய்து அந்த அறிவை கொண்டு அல்லாஹ்வையும் ரசூலையும் அறியக்கூடிய நல்ல மனிதர்களின் கூட்டத்தில் என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.